ரூத் என்னைக்காவது நினைச்சிருப்பாளா என்ன ஒரு சாட்சியாய் முன்னிறுத்துவார்ன்னு ஆலா என்னை குறித்து நாகர்கோவில் சர்ச்சில பேசுவாங்கன்னு நினைச்சிருக்கிறாளா ஆமை இந்த ரூத் இவ்வளவு சாட்சியாய் மாற அவள் சந்தித்த முதல் பாதை என்ன தெரியுமா பெரிய இழப்பு பெரிய இழப்பா அவள் சந்தித்த முதல் பாதையை இழப்பின் பாதை ஏதோ தப்பு செய்ததினால் இந்த பாதை இவளுக்கு வந்ததல்ல அவளுக்கு தெரியல ஏன் எனக்கு இப்படி ஒரு பாதை இப்படி ஒரு பாதை இருக்க பிடிக்க வேண்டிய பிடித்தது தெரியுமா மத்திய பேர ஆண்டவர் எடுத்து எழுதுவார் ரூத்துக்கு தெரியுமா என் சந்ததியில தான் பிறக்க போறாரு ஒரு நாள் கூட நினைச்சிருக்க மாட்டாங்க ஆமே ஆமே ஒரு சாட்சி உண்டு எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்ப ரூத்துக்கு ஒரு சாட்சி உண்டு எனக்கு ஒரு சாட்சி உண்டு ஜெனரேஷன் பேசும் உங்க தலைமுறை பேசும்

ஒன்றையும் மறந்து விட அநீதி உள்ளவர் அல்லவே உன்னை பார்த்தவர் உன் சந்ததி பார்க்கிறார் மறவா உன் ஜென்ரேஷன் வித்தியாசமான ஜென்ரேஷன் ரொத்து உன் ஜென்ரேஷன் வித்தியாசமான ஜென்ரேஷன் காலையில் பாலுக்கு இல்லாத ஒரு ஜென்ரேஷன் உனக்கு இருக்கப் போகிறது உன் சந்தத்தில் இல்லாத ஜென்ரேஷன் உன் குடும்பத்தில் இருக்க போகிறது உன் ஜென்ரேஷன் அவர் மகிமை படுவா மருந்தலரல கதியா அப்படி இரண்டு கரங்களை நித்திய கண்மலை இருக்கக்கூடாது என்று